இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை சங்கீதம் முப்பத்தி ஏழு வசனம் ஐந்து. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். உங்க வழியை கர்த்தருக்கு ஒப்புவிக்கணும், அவர் மேல நம்பிக்கையா இருக்கணும். அப்பொழுது கர்த்தரே நம்முடைய காரியத்தை வாய்க்க பண்ணுவாராம். எஸ்தர் ராஜாத்தியுடைய நாட்களில் பயங்கரமான பிரச்சனை, யூத குலமே அழிந்து போகக்கூடிய அந்த சூழ்நிலை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் எஸ்தர் ராஜாத்தி தெரிந்து கொண்ட ஒரு காரியம், தேவ சமூகத்துல ஜெபிக்கணும், காத்திருக்கணும், தேவனுடைய கரத்துல இப்படிப்பட்ட காரியத்தை தெரிவிக்கணும், அவரால மட்டும்தான் இந்த பிரச்சனையை மாற்ற முடியும் அப்படின்ற நம்பிக்கையோடு ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிக்க உட்காருகிறார்கள். யூத குலமே தேவ சமூகத்துல ஜெபிக்க உட்காருகிறது. பிரியமானவர்களே, இந்த ஜெபம் சாதாரணமான ஒரு ஜெபம் அல்ல. இவ்வளவு பெரிய ஒரு நெருக்கம், பயங்கர போராட்டம், யூத குலமே புலம்பலோடு அழுகையோடு துக்கத்தோடு உபவாசித்து ரட்டுடுத்தி சாம்பல்ல கிடக்குறாங்க. மகா துக்கம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த துக்கம் எல்லாம் மாறுகிறதுக்கு ஒரு காரணம், தேவ சமூகத்துல அவர்கள் அமர்ந்திருந்து ஜெபித்த ஜெபம். வழியை கர்த்தருடைய சமூகத்துல ஒப்பு கொடுத்தாங்க, அவர் மேல நம்பிக்கையாக இருந்தாங்க. கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணினார். எந்த காரியத்துக்காக தேவ சமூகத்துல ஜெபித்தார்களோ அந்த ஜெபம் கேட்கப்பட்டது. அந்த காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணினார். ராஜாவிடம் கடந்து போகும்போது பொற்செங்கோலை நீட்டும்படியாக கர்த்தரே எல்லா காரியத்தையும் வாய்க்க பண்ணினார். இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. உங்க வழியை கர்த்தருடைய சமூகத்துல ஒப்பு கொடுங்க, அவர் மேல நம்பிக்கையாயிருங்க. நிச்சயமாய் எந்த காரியத்துக்காக நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல நம்பிக்கையா இருக்கும் போது காரியத்தை வாய்க்க பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கிறீரே. தேவ பிள்ளைகள் எந்த காரியத்துக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவீராக. அற்புதங்களை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் உங்க பிரசன்னம் தாங்கி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில கர்த்தர் அற்புதத்தை செய்வார், உங்க காரியங்களை வாய்க்க பண்ணுவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.